தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வருகை புரிந்த திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் பகிரங்க பேட்டி போனி ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்கு நல்ல விஷயமா தான் இருக்கு என்ன earth... சொல்றது yeah. mm. <interpreters> <Darwinough> <telefon> <Suffasi> <-umen> சிகிச்சனும் இருக்கு உண்மை சம்பவங்களும் இருக்கு புனையப்பட்ட தலைமுற அந்த ஓடிடி போன்ற தளங்கள்ல வந்து நிறைய மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆகுது தேட்டர்லயும் ரிலீஸ் ஆகுது மக்கள் மத்தியில எப்படி சார் தியேட்டருக்கு வந்து பார்க்கணும் எண்ணங்கள் இருக்காது கூடி இருக்காது குறைஞ்சிருக்காது எல்லா வீட்லயும் கோயில் சாமி போட்டே படம் இருக்கு பூஜை அறை இருக்கு ஆனா அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களா சேர்ந்து கூடி பார்க்கறது வந்து எப்போவுமே மாறாது அதனால வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படத்தி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தி பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அது அது இருக்கும் சினிமா அது தியேட்டர் எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமாக பார்க்க சினிமானாலே கூட்டமாக பார்க்குறதா அப்படிங்கிறனால வந்து ம தேட்டர் மவுஸ் குறையாது விழிப்புணர்வு காணாதான் இல்லை இல்லை தொடர்ந்து என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிஞ்சுகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட்ஃபார்ம் அதை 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 நோக்கி தான் வந்து ஆர்ட்ஃபார்ம் நகர்த்ததுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புறையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்க ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கிட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லைது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அது அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் மொட்டா திட்டம் மொட்டா மாற்றி அப்படின்ட்டு அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாம் ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லையும் சரி அரசியலையும் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படி அப்படி பண்ணால் தான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு என்ன சொல்றது ஒரு புதிருக்குள்ள ஆகும்னு நினைக்கிறேன் பட்ஜெட்டா அது தெரியல அது அரசியல்ல யாரா வரலாங்க அது சந்தோஷமான விஷயம் தான் थैंक यू